என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் ஏறக்குறைய ஒரு வருடமாக என்னுடைய சிந்தனைகளையும் கருத்துக்களையும் உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். அந்த வகையில் இந்த வாரம் உங்களுடன் ஏறக்குறைய எட்டு தலைப்புகளில் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். சென்ற வாரம் வரை நானூறு தலைப்புகளில் உங்களுடன் என் கருத்துக்களை பகிர்ந்துள்ளேன். இந்த வாரம் நானூறிலிருந்து நானூற்றி எட்டு கவிதை வரை வாசிக்க உள்ளேன். நான் பொதுவாக தமிழகத்தை சூழ்ந்துள்ள சூழ உள்ள விபரீதங்களையும் இளைஞர்களை சூழ்ந்துள்ள போதை வஸ்துகளையும் மக்களை சூழ்ந்துள்ள இலவச என்னும் மாயையையும் அதனால் விளையும் விபரீதங்களையும் தொடர்ந்து உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். அந்த வகையில் இந்த வாரமும் என்னுடைய கவிதைகளில் நான் முன்னே குறிப்பிட்டதை போன்ற கருத்துக்களை எழுச்சி வருகைகளாய் எழுதி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். இதுவரை எனக்கு ஆதரவு கொடுத்து வந்த வலைதள பிரியர்களுக்கும் ஏனைய நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னமும் நான் படைத்து வரும் படைப்புகளுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு கொடுத்து எனக்கான சிந்தனைகளை உங்களுக்கான கருத்தாய் உருவாக்கி தர உதவுமாறு கேட்டுக்கொண்டு கவிதையின் தலைப்பிற்குள் வருகிறேன். இந்த தலைப்பு அப்போது வீழும் சூழ்ச்சிகள் யாவும். அப் தலைப்பு அப்போது வீழும் சூழ்ச்சிகள் யாவும். எப்போது சூழ்ச்சிகள் விழும் என்பதை கவிதையின் முடிவில் அறிந்து கொள்க. உரிமைக்காக போராட துள்ளி எழு, போராடாதவர் தள்ளி நில்லு. வாலிபனை உரிமைக்காக போராட துள்ளி எழு, போராடாதவர் தள்ளி நில்லு. இனி உரிமைகளை காப்பது எளிதல்ல.
இதைவிட என்ன சொல்ல? இனி உரிமைகளை காப்பது எளிதல்ல. அந்த அளவிற்கு விஞ்ஞான மோகமும் போதைகளின் தாகமும் அரசியலின் சூழ்ச்சியும் மக்களை அச்சுறுத்தி இளைஞர்களை மோகமெனும் வலையில் சிக்க வைத்து வந்து வந்து கொண்டு இருக்கிறது என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள அவசியமில்லை. இருப்பினும் நான் ஒரு கவிஞன் என்ற முறையில் அதை கோடிட்டு காட்டுவது என் கடமையாய் நினைத்து சொல்லுகிறேன். உரிமைக்காக போராட துள்ளி எழு, போராடாதவர் தள்ளி நில்லு. இனி உரிமைகளை காப்பது எளிதல்ல. இதைவிட என்ன சொல்ல? போராட துணிவு இல்லையா? மதுதான் உன் கொள்கையா? வாலிபனே, போராட துணிவு இல்லையா? மதுதான் உன் கொள்கையா? பதவிக்காக அரசியல் கூத்து நடத்துது, அது தேவைக்கு மட்டுமே நடிக்குது. அரசியல் கூத்து நடத்துது, அது தேவைக்கு மட்டுமே நடிக்குது. எல்லா மக்களுக்கு தெரியுது, ஏனோ இவைகளை எதிர்க்க தயங்குது. எல்லா மக்களுக்கு தெரியுது, ஏனோ இவைகளை எதிர்க்க மக்கள் தயங்குது. விரைவில் இதற்கும் முடிவு வரும், அப்போது மக்களே தீர்ப்பு கூறும். விரைவில் இதற்கும் முடிவு வரும், அப்போது மக்களே தீர்ப்பு கூறும். இலவசத்தால் மயக்கும் வேலை செல்லாது. இனி மக்களிடம் போலி விளம்பரம் நில்லாது.